ஓம் ஆதி கணபதி மூல கணபதி பஞ்சாட்சரமே நம. ஓம் ரத்னகணபதி நமோ நம. ஓம் உச்சிஷ்ட கணபதி நமோ நம. ஓம் மகா கணபதி நமோ நம. ஓம் பாலகணபதி நமோ நம. ஓம் சுபகணபதியே நமோ நம. ஓம் நாராயணாத்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணாத்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணாத்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். சாமியை கும்பிடுங்க, பின்னால் கும்பிடாம மனிதனை கும்பிடு. என்ன
நான் என்ன கொஞ்சம் பூசி விட்ருங்கண்ணா.
அது எதுக்கு போகணும் மேலே
என்ன என்ன கொஞ்சம் பூசி விட்ருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டா சீக்கிரம். கற்பூரம் கீழே வைக்கணும்.
இந்த
ம்.
மந்திரம் வச்சு நிமசியம் சௌந்தரியம் அடையும் தேவர் யாருக்கு நிரூபம் அந்த கடவுளைத்து இப்போதே அவர்கள் கருத்து முடியார் ஸ்வஹ. ஓம் குரு நம சிவாய உத்தான மூர்த்தி வாசனம் நானே இவர்கள் மீ பிரகட பிடித்த சங்கரை முத்து இருப்பாய். இப்போதே அவர்கள் கருத்து முடியார் ஸ்வஹ. ஓம் குரு நம சிவாய உத்தான முத்து வாசனம் நானே இவர்கள் மீ பிரகட பிடித்த சங்கரை முத்து இருப்பாய். எந்த மந்திரம் மச்சின விஷயம் சௌந்தரியம் அடையும் தேவர் யாருக்கு நிரூபம். அப்படியே இடது பக்கம் மூணு சுத்து, வலது பக்கம் மூணு சுத்து, தலையை சுத்து, அடுத்து மே அப்படி வலது பக்கம் மூணு சுத்து, மேலேருந்து மூணு தடவை கீழே இறங்குங்க, பாதத்தடி இறங்குங்க சும்மா மூணு தடவை இறங்கிட்டீங்களா? அப்படியே வெளியில் போங்க, கீழே போங்க. கீழே போய் உங்கள் வலது காலால் முதிச்சு உடச்சிட்டு அந்த பழத்தை அங்கே செடியை பக்கம் தூக்கி வச்சுட்டு வரும்போது காலை மட்டும் கழுவிட்டு உள்ள. மணிவண்ணன் வரலைன்னு நினைக்கிறேன். மணிவண்ணன் வரலைன்னு நினைக்கிறேன்.
இருக்காரா?
இருக்காரா மணிவண்ணன்? எந்த ஊர்?
சென்னை இது.
சென்னை. இவர் இவர் இல்லை, ஒரு மணப்பாறையாக இருந்தா அவர் வரல.
ம், வரல.
ம் இந்த இது பண்ணிக்க, ப்ளஸ் இது மை இது மைனஸ் போட்டுக்கா. ஆ அடுத்த பேர் வச்சு
சரோஜா மகள் கவிதா
அது
சரோஜா மகள் கவிதா.
அந்த மாதிரி இல்லை. விஜயகுமார், சேகர், திருச்சி சேகர். வேறு யார் வந்திருக்கு பேர் கொடுக்காதாரு? ஐயா பேர்?
நடராஜன் நேற்று ஃபோன் பண்ணியிருந்தேன்.
வணக்கம் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வ சிறந்தாழ்த்திய வணக்கங்கள். என்னுடைய பேச்சை மதிப்பிச்சு யூடியூப்பில் பார்த்துட்டு இன்றைக்கி என் மேலே நம்பிக்கை வச்சு அனைவரும் வந்திருக்கீங்க. இது வந்து பெரிய சந்தோஷம். ஆயிரம் பேர்த்த வந்து கூட்டி வச்சு நம்ம வந்து பெரிய லெவலில் கூட்டத்தை காட்டுறங்காட்டியும் பத்து பேர் ஜெயிச்சா நம்ம அதுவே பெரிய விஷயம். இப்போ நான் ஒரு ஆயிரம் பேர்த்த காப்பாற்றினா நீங்கள் ஒரு ஆயிரம் ஆயிரம் காப்பாற்றும் பொழுது இதுவெல்லாம் நம்மளுடைய புண்ணியங்கள் வந்து சேரும். இதுவே நமக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு தகுதி. பயிற்சி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியமாக இருக்கணும். சோரக்கூடாது. மாந்திரிகங்கள் மேலே நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு மந்திரங்கள் சித்தி ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, பணம் வரும், தனம் வரும், அப்படிலாம் வரும் சொல்லியிருப்பாங்க. அது கிடையாது, உண்மையே கிடையாது. என்னுடைய அனுபவ ரீதியாக சொல்கிறேன். மாந்திரிக முதல்ல நமக்கு சித்தி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு அடிமட்ட லெவலில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் சண்டை வரும், பொ பொன் பொருள் எல்லாமே இழக்கும், தொழில் நஷ்டம் ஏற்படும், இந்த விரயங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம தெய்வம் வந்து நம்மளை வந்து ஃபஸ்ட்டு சோதிக்கும். சோதித்து அந்த நிலையில் இவன் தாங்குறானா அப்படின்றத முதல்ல பார்க்கும். அப்போ இவன் தாங்க முடியலை, நம்ம என்ன பண்ணுவோம், கஷ்டங்கள் பண கஷ்டம் அதுன்னு வந்தோன்னா இந்த இதை விட்டுவிட்டு இதை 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 பண்ணி பண்ணி பார்த்து ஒன்றும் பலிக்கலடா, நாம் ஜாமான்கிட்ட போய் வேலைக்கு போனாலும் கூட நான் கடன் கம்பியாக கட்டிட்டோம்னா அந்த திசை மாறிடும். அப்போ அந்த கிரகங்கள் என்ன பண்ணும், நம்மளை வந்து திசை மாற்றும். இந்த இதில் முழுமையாக போகும்பொழுது அந்த சில தேவதைகள் உள்ளே வந்து நுழையும் பொழுது இந்த கட்டங்களில் விட்டு நம்மளை வந்து மாற்றத்துக்கு ட்ரை பண்ணும். அப்போ இதையும் நம்ம தாண்டி வரணும். தாண்டிட்டோம்னா அடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு பணம், தனம், பொண்ணு, பொருள் நீங்கள் நினச்சது எல்லாமே சாதிக்க முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். குடும்பத்தில் கஷ்டம் ஏற்படும், பணம் வரும், குடும்பத்தில் திடீர்னு சண்டை வந்து பிரிஞ்சுக்கிட்டு கூட போகிற நிலைமை கூட கொண்டு வர, ஆனால் மறுபடியும் சேர்த்துரும், பயப்பட வேணாம். அதனால் நம்ம ஆகா இது மாந்திரை கற்றுனா ஓடி போயிடுவாங்கன்னு நினைக்க வேணாம். ஏன்னு சொன்னால் இதெல்லாம் நே இருக்கும். இது வரைக்கும் யாருமே அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா பண்ணுனா வர மாட்டாங்க, கூட்டத்தில் இப்படிலாம் சொன்னால் வர மாட்டாங்கன்னு வர மாட்டாங்க. நமக்கு பொறுத்தளவு கூட்டம்ன்றது முக்கியம் கிடையாது, வரக்கூடிய இந்த கலை தான் முக்கியம். கலையை மதித்து வர்றீங்க, இந்த கலையை வந்து முழுமையாக கற்றுக்கணும். இது வரைக்கும் நான் ஒரு பதினஞ்சு குருமார்களை பார்த்துருப்பேன். யார்கிட்டையுமே முழுமையான மூலஸ்தர எந்திரங்களே நம்மகிட்ட கொடுக்குறது கிடையாது. மந்திரங்களையும் பீஜங்களை மாற்றி விடுற சூச்சமும் உண்டு. ஏன்னு சொன்னால் அப்போ தான் நம்ம ஜெயிக்க மாட்டோம். அதை லட்ச ரூபா மந்திர ஊர் சொன்னாலும் நமக்கு வந்து அந்த ஆர்டிஷன் ஆகாது. இதுக்கு காரணம் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பீஜங்களை மாற்றி விடுறது. பூரா பேருமே கேட்டால் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து நான் குறும்புற பரம்பரை அந்த பல பரம்பரையிலேருந்து வரேன், எங்கள் பாட்டன் முப்பாட்டன்லாம் நாங்கள் அப்படியே அப்போ பரம்பரையிலே ஆண்டு ஓலைச்சுவடியை படித்து கடைச்சி குடிச்ச முடியும். அதெல்லாம் உண்மை கிடையாது, எல்லாமே பிளாக் தான். இப்போ வந்து எப்படின்னா நான் வந்து என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் யாருமே இந்த மாந்திரி சப்ஜெக்ட் கிடையாது. நானாக படித்து நானாக தான் தேறியிருக்கேன். மற்றபடி நம்ம குடும்பத்தில் வார பரம்பரையை வருது அதெல்லாம் கிடையாது. கலை என்பது ஒருத்தனுக்கு தெய்வ ஞானம்ன்றது அவனுடைய ஜாதக அமைப்பில் வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னு சொன்னால் நான் ஆரம்பத்தில் நான் தெய்வம்லாம் இல்லைன்னு தான் ஒரு காலத்தில் சொன்னதெல்லாம் உண்டு. அப்போ நமக்கெல்லாம் எங்கே சாமி வரப்போகுதுன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த அளவுக்கு உட்காந்துருக்கோம்னா அது பெரிய கிடையாது. ஏன்னா லக்கணத்தில் கேது எனக்கு, அதனால் நான் படிப்பறிவு கம்மி தான், எட்டாவது தான் படிச்சிருக்கேன், ரொம்பலாம் பெரிய படிக்கலை. ஆமாம், எட்டாவதுலேயே படித்து நமக்கு அதுக்கு உண்டான இதுகளை நமக்கு கிடைக்கும் பொழுது ஞானம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படின்னா நான் சவுதி அரேபியாவில் கம்ப்யூட்டர் வேலை, ஸ்டீல் வேலை தான் பார்த்துக்கிருந்தேன். இந்த வேலை பார்க்கும் பொழுது பகவத்கீதை ஒருத்தர் வச்சுருந்தார். பகவத்கீதை படிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆசை இருக்கும்போது நான் படிக்கலாம் ஆசைப்பட்டு இருக்கும்போது அப்போ பக்கத்தில் இருந்து வேலை பார்ப்பேன், அப்படியே கும்பிடுவேன், மறுபடியும் போவேன், அப்படியே கும்பிடுவேன், போவேன். ஐயா அந்த பகவத்கீதை குடித்தா கொஞ்சம் படிச்சு பண்ணேன்றான். அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, நான் எனக்கு தான் நான் படிக்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்க முடியும். அவனும் படிக்க மாட்டான், அமைதியாக கிடந்தான். அவனும் குடிக்க மாட்டான், எனக்கும் கொடுக்க மாட்டான். அப்படியே ஒரு வாரம் பார்த்தேன். சரி நானும் பேசாமல் அவன் ரூமில் படுத்துறது. இவன் பார்த்துட்டு அப்புறம் அவனாக ஒரு நாள் தூக்கி கொண்டாந்து கொடுத்தேன். கொடுத்துட்டு இந்த நான் நீ படி, நான் படிக்கிறோம்ன்ற, சரி படி அப்படின்னு சொல்லி நான் தான் படிக்கணும்னு நீ படினேன். அன்று படித்ததுலேருந்து எனக்கு அந்த ஆன்மீகத்தில் உண்டான நாட்டங்கள் ஈர்ப்பு கொண்டு வந்துச்சு. அதுலேருந்து நம்ம வந்து அப்படியே பயிற்சி பயிற்சியாக போய் பல விதத்தில் போய் ஏமாந்து அடிவெட்டு முடிவெட்டு துப்புப்பட்டதை மிச்சம் தவிர எவன்டையுமே உண்மையான மாந்திரியம் கொடுக்கல. மூல எந்திரத்தை முதல்ல கொடுத்தா தான் நம்ம சூட்சமத்தை கரெக்டாக பிடிக்க முடியும். குரு ஆகிறது மாந்திரியம், இந்த மந்திரக்கலை என்பது ஒவ்வொரு மனிதன் உடம்பில் இருக்கக்கூடிய சக்கரம். இந்த சக்கரத்தை இயக்க தெரிஞ்சுட்டா நீங்கள் எந்த குருவை தேடணுன்ற அவசியம் கிடையாது, என்னையவே தேடணுன்ற அவசியம் கிடையாது. காரணம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த சூட்சம சக்கரத்தை நம்ம இயக்க தெரியாதனால தான் பிறரை தேடி நம்ம போக வேண்டியிருக்கு. அதனால தான் குரு பரம்பரையில் போகும்பொழுது அந்த சூட்ச மரங்கள் நமக்கு உடைப்படும் அப்படின்றதுக்காக நம்ம போகிறது. அப்போ அவங்க வாழையடி வாழையாக வருவாங்க, ஒரு அஞ்சு தலைமுறை பத்து தலைமுறை எத்தனையோ ஆண்டுகளாக அந்த வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுடைய வர சூட்சமங்களை சொல்லும்போது டக்குன்னு அந்த தீட்சை பெறும்பொழுது நமக்கு வந்து அந்த சக்கரம் ஆக்டிவேஷன் ஆகி அந்த இதுலேருந்து அவங்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆகிக்கணும். அந்த தெய்வங்கள் சீக்கிரம் அவங்கள்ட்ட வந்து சித்தி ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் அதோடைய இது. நம்ம மற்றபடி நம்ம யூடியூப்பில் பார்த்து மந்திரத்தை படித்து அதை படித்தோம்னா தேவையில்லாத நம்மளுடைய குழப்பங்கள் ஏற்படும். சில பேர் மோகினி வசியம் ஏற்படணும், மோகினி இந்த மோகினியை போட்டால் பார்க்குற பெண்கள் பூரா வந்துருவாங்கன்னு சொன்னோன்னா மோகினி மந்திரத்தை போட்டு ஏற்றுறேன். ஏற்றிவிட்டு கடைசியில் என்ன பண்ணும், இந்திரியத்தை அடிக்கும். நாள் பட இந்திரியத்தை அடித்து அவனை இருக்க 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 தூக்கத்தில் வந்து ஒரு பெண்ணை அழகான பெண்ணாக கொண்டாந்து சேர்க்கும். இல்லைன்னா யாராச்சும் அங்கே ரோட்டில் பார்த்துட்டு போகிற பெண்ணுங்களை கொண்டாந்து சேர்க்கும். சேர்த்து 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 நாலு நாள் அவன் தூக்கத்தில் இந்திரியம் போய் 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 அந்த நரம்பு பூரா வீக்னஸ் ஆகி நாள் பட்டு அவனுடைய இது வெட்டை முத்தினா கட்டைன்ற மாதிரி அவனுக்கு கடைசியில் மரணத்தில் கொண்டாந்து விட்டுரும். இந்த மோகினி வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இந்த மோகினி எடுத்து அம்மலும் பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ண முடியும். பண்ண முடியும்னா அதுக்குண்டான முறையாக பண்ணணும். இப்போ முறை என்னன்னா, ஃபஸ்ட்டு மாந்திரியத்துடைய சூட்சமும் அதி சூட்சமும் என்னன்னா ஃபஸ்ட்டு மூலாதாரம். மூலாதாரத்தை வச்சு தான் நம்மளுடைய சக்கரம் ஏழு சக்கரம் இயங்கும். அப்போ அந்த மூலாதாரம் என்ற யாரு? கணபதி தான் மூலாதாரம். இவரை பிடிச்சோம்னா தான் அனைத்து தேவதையும் நம்மளுக்கு வந்து சித்தி ஆகிறதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு விதமான சூடு சம்மந்தமாக இருக்குது. இப்போ ஜாதக ரீதியாக சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி நமக்கு வந்து உடம்புல சூடு அப்படின்றாங்க. இந்த முந்நூற்றி ஐம்பது டிகிரி டு சூடு வந்து இப்போ ஒரு காளி தேவதையை வந்து நம்ம டேரெக்டாக கூப்பிட்றோம்னா அதோடைய உக்கிரமானது ஒரு ஐயாயிரம் பவர்ஸ் இருக்கும், ஐயாயிரம் வாட்ஸ் அதோடைய உக்கிர தேவதை இருக்கும். அப்போ நம்ம உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக் முந்நூற்றி அறுபது டிகிரி சூடை மட்டும் தாங்கக்கூடிய அந்த உடம்புல வந்து ஐயாயிரம் டிகிரி சூடை வந்து நம்ம உடம்புல ஏற்றுனா என்ன பண்ணும்?
தாங்காது உடம்பு.
தாங்காது. அப்போ என்ன பண்ணும்? நம்முடைய கிட்னி அடிக்கும், கண் அடிக்கும், க க கல்லீரல் பாதிக்கும், ஹார்ட் பாதிக்கும், லிவர் பாதிக்கும், நம்மளுடைய தேவையில்லாத உடம்புல நோயை கொண்டாந்து கொடுத்துரும். இதனால தான் டேரெக்டாக எடுத்து, ஏன்னா மந்திரங்கள் ஃபுல்லாமே பீஜம். பீஜம் என்பது ஐந்து ஓம் நமச்சிவாயன்றது ஐயம் கிளியும் ஜவும் ரீயும் ஸ்ரீ நமச்சிவாயன்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்து பீஜம் தான். இதில் தான் உருவாகக்கூடியது. ஐந்து அதாவது சக்கரத்தை குறிக்கும். நம்மளுடைய உள்ள உறுப்புகள் தான் ஒவ்வொரு இதுவுமே கிரீம் கிளீம் ஜவும் ஐயும் கிளீம் எல்லாமே ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு பீஜம் வரும். மனிதனுக்கும் அந்த உறுப்புக்கும் சம்மந்தம் இருக்குது அந்த மந்திர சக்தியுடையது. அப்போ அந்த உச்சரிப்பு, அந்த நம்ம லம் டம் அம் டம் ரம்னு அப்படி உச்சரிக்கும் பொழுது அந்தந்த சக்கரங்கள் பார்ட்ஸ் வந்து உருவாகும். நம்மளோட அந்த கதிர்வீச்சு நம்மளுடைய உடம்பை இயக்கிவிடும். இயக்கும் பொழுது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆதார சக்கரம் ஏங்க ஆரம்பிச்சு ஏங்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கு எல்லாமே சரியாகிடும். அதே மாதிரி சுழுமுனை வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணுறாங்க.
மூச்சு பயிற்சி இதில் எத்தனை பேர் பண்ணுறீங்க? ஆராய்ச்சி பண்ணுறீங்களா?
பண்ணிட்டுருக்கோம்.
பிரயாணம் பண்ணுறீங்க? எப்படி பண்ணுவீங்க? தம் கட்டக்கூடாது, தம் பண்ணக்கூடாது. அப்படியே இழுக்கணும், அப்படியே விடணும். அதுவே கும்பமாயிரும். அதில் புக்குகளில் போட்டிருப்பேன், ஐந்து என்னமும் கும்பமும் கும்பமும் நிப்பாட்டவும் மூச்சை நிப்பாட்டம் நிப்பாட்டோம்னா நம்ம உடம்புல அங்கே இங்கே பிளாக் ஆயிரும். அது கூடாது. நேர ரேசர் இருக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா பிராணாயாமம் பொறுத்தளவு பிராணாயாமம் ரொம்ப முக்கியம். மாந்திரிக கலைக்கு பிராணாயாமம்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த பிராணாயாமம் எதுக்குன்னா நம்மளுடைய உடம்பில் காந்த சக்தியை ஏற்படுத்துறது. அப்போ நம்மளுடைய உடம்பில் வீக்னஸாக இருந்தாலும் அந்த தெய்வ சக்தியை ஆற்றலை இழுக்கக்கூடியது இதில் இழுக்கலாம். அதே மாதிரி சூரியனை வந்து காலைல சூரியன் உதிச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் தெரியும் நம்மளால் சூரியனை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் தான் ஒளி வந்து கூட கூட நமக்கு வந்து அந்த கண் வந்து கூசும். இந்த பதினஞ்சு நிமிஷம் போச்சோம்னா அந்த செவ்வானமாக இருக்கும் பார்த்தீங்களா ஒருத்து. அப்போ வந்து விடாமல் அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பார்க்குறது ஆரம்பத்தில் கஷ்டம், கண்ணீராக வடியும். ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் இப்படியே ஏற்றிட்டு போகலாம். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி வந்து அந்த சூரியனை பார்த்துக்கிட்டே வந்தோம்னா ஒரு மேக்சிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் தேடி பார்க்குற அளவுக்கு நம்ம திறந்து ஆயிரும். பார்க்க ஆரம்பிச்சுன்னா சூரியனுக்குள்ள ரெண்டு உருவம் தெரியும். நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணுறீங்கன்னா சூரியனுக்குள்ள ரெண்டு கருவுப்பு உருவம் தெரியும் உங்களுக்கு நேச்சுரலாக. அதுக்கப்புறம் ஒரு தடவை தெரிஞ்சுச்சுன்னா உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் சும்மாவே சாதாரணமாக அந்த இதை பார்க்க முடியும். உண்மையிலேனே கண்டிப்பாக பார்க்கலாம். அதெல்லாம் நான் பார்த்து அனுபவிச்சது. அப்போ அதெல்லாம் நமக்கு காந்த சக்தி ஏற்படும். அதே மாதிரி சாயங்காலம் சூரியன் மறையும் போது பதினஞ்சு நிமிஷம் சூரிய அஸ்தமனம் ஆக போதில் அப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் பார்த்தாலும் நம்மளுடைய உடம்புக்கு அந்த காந்த சக்தி ஆகப்பட்டு ஏற்படுற மாதிரி இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே இப்படி இருக்கும் பொழுது அந்த அங்கேருந்து அந்த வரக்கூடிய அந்த ஒளி கதிர்வீச்சு நம்ம உடம்புல வந்து ஒரு சக்தி வந்து ஈர்ப்புத்தன்மை இருந்து நம்ம உடம்புல இருக்கிறதாக ஒரு பாவிச்சுக்கிறோம் நம்ம மனசில். இந்த சக்தியெல்லாம் நம்மளோட வந்து இறங்கட்டும், ஏறு ஏற உடம்பில் ஏறட்டும் ஏறட்டும்னு ஒரு ஒரு சங்கல்பம் மாதிரி பண்ணோம்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம உடம்புல அப்படியே ஈர்ப்பு வரும். இதெல்லாம் மந்திர கதிர்வீச்சுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு மந்திரங்களை இயக்குறதுக்கு தேவையான பிராணாயாமம் ரொம்ப முக்கியம். அது மூச்சு பயிற்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலையில் காலையில் மூச்சு பயிற்சி பண்ணணும். மூச்சு பயிற்சி பண்ணையில் என்னென்ன பண்ணக்கூடாது?
சாப்பிடக்கூடாது. பண்ணணும்.
பண்ணும் காலத்தில் நீங்கள் வந்து அதிகமாக கூலிங் கூலிங்கான ஐட்டம் எதுவும் சாப்பிடக்கூடாது. கூலிங் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே கோல்டாக்கி உட்காந்துரும். உட்கா உட்காந்துச்சுன்னா அப்புறம் மறுபடியும் நம்ம பண்ண முடியாது, சளி கபத்தை ஏற்றிடும். அப்போ அதை கூலிங் ஐட்டத்தை நம்ம எப்போவுமே தவிர்த்துக்கணும். ஐஸ் கட்டியை சாப்பிட்றது இந்த மாதிரி சாப்பிட்றது, வேறு பல ஜூஸ் இதெல்லாம் சாப்பிட்லாம், பிரச்சனை இல்லை. இந்த ஐஸ் கட்டி இதெல்லாம் சாப்பிடும்போது டக்குன்னு கோல்ட் ஆகும் நம்மளை. ஏன்னா மூச்சு பிராணாயாமம் பண்ணும்பொழுது ரொம்ப பாடியே வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவாக இருக்கும், ரொம்ப மெல்லிசாயிரும். இப்போ இந்த கண் காது மூக்கு சுழுமுனை வாசல்ன்றது இங்கே இந்த மந்திரங்களுக்கு இந்த சுழுமுனை வாசலுக்கு தான் முக்கியம். அதில் குண்டலி எழுப்பணும்னு சொல்கிறாங்க. குண்டலின்றது இந்த ரெண்டு கண்ணும் இங்கே தான் ஜாயிண்ட் ஆகும், ரெண்டு நாசியும் இங்கே தான் ஜாயிண்ட் ஆகும், ரெண்டு காதும் இங்கே தான் ஜாயின் ஆகும், வாயும் இங்கே தான் ஜாயின் ஆகும். இந்த ஆசனம் வரக்கூடிய துபாயிரம் வர ரெண்டுமே இங்கே தான் ஜாயின் ஆகும். இதுக்கு இதுக்கு இந்த சுழுமுன வாசலுக்கு தொடர்பு உண்டு. அதனால தான் இங்கே பொட்டு வைக்கிறோம், எல்லாமே வைக்கிறோம். இந்த மூலாதார சக்கரம்ன்றது இங்கே தான். துரிதம்னு சொல்லக்கூடியது இங்கே உச்சியில் வந்துடும். அப்போ உச்சிக்குழி இருக்கக்கூடிய இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, சின்ன பிள்ளைகளுக்கு உச்சிக்குழி தெரியுதா? நெல் நெல்லு போங்க. இது காரணம் என்ன? ஏன் குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அது உச்சிக்குழி மறையுது?
ஏன்னா பிரபஞ்சத்தோட ஆற்றல் பெறதுக்காக.
உச்சிக்குழி இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைக்கு எல்லாமே தெரியும் இந்த பூமியில்.
ஆமாம்.
என்னைக்கு அம்மான்னு திறந்து எனக்கு இது தெரியும், இது தெரியுதுமா, அது வாய் வலிக்குதுமா, அது அடி வெட்டுச்சுன்னு என்னைக்கு வாய் திறந்து சொல்லுதோ அன்னைக்கு இந்த ஓடு மூடிடும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது காரணம் அதுதான். இந்த உச்சிக்குழி மூடலைன்னு சொன்னால் நமக்கு எல்லாமே இந்த பிரபஞ்சம் என்ன நடக்க போகுது, என்ன பேய் பிசாசு ஆத்மா எங்கே இருக்குது, என்ன இருக்குது, தெய்வம் இருக்கா, எல்லாமே அந்த குழந்தைக்கு தெரியும். அதனால தான் குழந்தைகள் மிரண்டு மிரண்டு சில இடத்துங்கள்ல தானாக அழுகும். நம்ம அதை பார்த்துட்டு என்னடா இது சிரிக்குது, இது பாட்டுக்கு அழுகுது, என்னன்னு தெரியலையே, ஐயோ பேய் பிடிச்சிச்சே காற்று பிடிச்சிச்சேன்னு.
அளவும் சரி.
ஏன்னா அதுக்கு தெரியும். இது காரணம் இந்த அந்த சக்கரம் அந்த இது அந்த மூலாதாரம் நமக்கு ஓப்பனாக இருக்குது. அப்போ அது நாள்பட்ட நம்ம வாய் திறந்து சொல்ல போகும்பொழுது இந்த இது சூச்சமத்தை சொல்லிப்பிடுவான், பிறப்பின் ரகசியத்தை சொல்லிப்பிடுவான்றதுக்காக தான் இதை மூட இங்கே திறக்கும், வாயை திறக்கும். அதனால நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கண்ணு தெரியாமையே ஞானமாக கரெக்டாக போவாங்க போவாங்க அவங்களுக்கு என்ன இது நடக்கும்னு கரெக்டாக தெரியும். ஏன்னா அந்த சக்கரம் ஆர்டிஷன் ஆகிருக்கும் அவங்களுக்கு. அந்த துரிதத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றல் ஃபுல்லாகவே அவங்களை அதை மனக்கண் பார்வைன்னு சொல்லக்கூடியது. மனக்கண் பார்வை அனைத்துமே சிறையக்கூடியது. அதே மாதிரி இப்போ பிராணாயாமம் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இடது நாசியை பிடிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆறு முறை தான் பண்ணணும். இடது நாசியிலேருந்து இப்படி தொட்டுக்கிட்டு இந்த கையை வச்சுக்கிட்டு இடது நாசியில் ஃபஸ்ட்டு உள்ளேருந்து மூச்சை வெளியேற்றணும். உள்ளேருந்து அப்படி மெதுவாக வெளியேற்றணும். அடுத்து தான் இந்த மறுபடியும் இடது ராசியில் இழுத்துட்டு அடுத்து வந்து நீங்கள் வலது ராசியில் விடணும். வலது வலது ராசியில் இழுத்துட்டு மறுபடியும் இடது ராசி விடும்போது ஒன்று என்னணும். இந்த மாதிரி ஆறு தடவை செஞ்சுக்கணும். ஆறு தடவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாள் பட நாள் பட ஒரு ஒரு மூணு நாள் செல்லலாம். அதுக்கப்புறம் ஒன்று ஏற்றணும், அப்புறம் ஒன்று ஏற்றணும், அப்புறம் ஒரு மூணு நாளில் ஒன்று ஏற்றணும். ஏன்னா சடனாக நம்ம ஏற்றினோம்னா நம்மளை கோல்ட் ஆக்கும், உடம்பு ரொம்ப பலவீனத்தை கொண்டு வந்துடும். அப்போ அந்த பிராணாயாமம் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டு சுற்று தான் போகணும். அதுக்கு மேலே ஏற்றி போயிடக்கூடாது. ஏற்றி போனால் உடலில் பாதிச்சிடும். டெய்லி பன்னெண்டு சுற்று போயிட்டீங்கன்னா போதுமான விஷயம். பன்னெண்டு சுற்று பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எதுக்கு பண்ணுறதுன்னா நம்மளுடைய மூச்சு, அது மந்திரங்கள் சொல்லும் பொழுது நம்ம மூச்சு ஸ்தம்பனமாகக்கூடாது. நமக்கு பார்த்தீங்கன்னா சில மந்திரங்கள்லாம் சொல்லும்போது நம்மளால் அது ஒரு ஹார்ட்லாம் பார்த்தீங்கன்னா பம்பிங் ஆனி ஃபுல்லாக அப்படியே டேரேஜ் ஆன மாதிரி இருக்கும். இது காரணம் அதுதான் காரணம். அப்போ அந்த கபம் வந்து அடைக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மூச்சு பிராணம்னு சொல்கிறது. அப்போ சுவாசம் கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்கும். நமக்கு சுவாசம் கரெக்டாக ஓடும் பொழுது நம்மளால் கரெக்டாக இயக்க முடியும்.
அப்போ நம்ம அந்த மந்திரங்களை நம்ம கரெக்டாக உச்சரிக்க முடியும். ஒரு ஆயிரம் ஊருன்னா ஆயிரம் ஊரு நம்ம சொல்ல முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு எரிட்டிங்காக நம்மளை உடம்புலாம் ஒரு மாதிரி படபடபடன்னு ஒரு மாதிரி தம்மாயி பேச முடியாத, அந்த மந்திரம் சொல்ல முடியாத அளவுக்கு கூட மண்ணும். இதுக்காகத்தான் அந்த மூச்சு பயிற்சி இதெல்லாம் சித்தர்கள் வந்து இதை வந்து பாரம்பரியமாக கடைபிடிச்சு இதை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பிராணாயாமம் ஒவ்வொருத்தருக்கும் கரெக்டான முக்கியம். இதை வந்து எப்போவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். மந்திரத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா அந்த பிராணாயாமம் ரொம்ப முக்கியம். எப்போவுமே ஒரு எந்த பூஜைக்கு போனாலும் கூட ஒரு மூணு சுற்று ஆறு சுற்று பண்ணிட்டு பண்ணும்போது அந்த சுவாசம் நமக்கு சீராக இருக்கும் பொழுது நமக்கு அந்த பீஜங்கள் உலட்டாமல் நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு சொல்லி நிறையா பேர் உச்சிஷ்ட கணபதியை வாங்கணும், நான் உச்சிஷ்ட கணபதி வாங்கணுன்றாங்களே, ஏன் உச்சிஷ்ட கணபதி எடுத்தால் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொல்கிறாங்க? இது காரணம் யாருக்குன்னு தெரியுமா? உச்சிஷ்ட கணபதியை வச்சு என்ன பலன் பெறும் பெறலாம்?
ஒரு மா மாந்திரீகத்துக்கு ஆசான்னு சொல்லுவாங்க.
ஆ
மூலாதாரத்துடைய மூலப்பொருளை வந்து முத்திஷ்ட ம மகா கணபதி தான் சொன்னாங்க.
ம்
அவர் வந்து அந்த சூட்சமத்தை வந்து தொட்டு காட்டுறாரு, அந்த மூலப்பொருளை வந்து இங்கே இந்த இடத்துல தான் இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறான்னு சொன்னாங்க.
நாங்களே உச்சிஷ்ட கணபதி என்பவர்.